108 ஒரு முழு வர்க்க எண்ணான்னு கேட்டிருக்காங்க. நம்ம உடனே வந்து சிம்பிளிஃபை பண்ணி பார்த்தாலே போதும். 108 2ஆல் மல்டிபிள் பண்ணுறோம், 5 4. அடுத்து 2ஆல் மல்டிபிள் பண்ணலாம், 2 7. அடுத்து என்ன பண்ணலாம்? 7 வந்தாச்சு. 9 3 are 27. 3ஆல் மல்டிபிள் பண்ணலாம். அடுத்தும் 3ஆல் மல்டிபிள் பண்ணலாம், 3. அப்போ 108ஓட சிம்பிளிஃபை என்ன வருது? 2 into 2 into 3 into 3 into 3. இவன் ஜோடி ஜோடியாக இருந்தால் அது ஒரு முழு வர்க்க எண். ஜோடி ஜோடியாக இருந்தால் அது ஒரு முழு வர்க்க எண். இப்போ 2 எடுத்துக்கிட்டோம்னா 2 ஜோடியாக இருக்குது. 3 எடுத்துக்கிட்டோம்னா 3 ரெண்டும் ஜோடியாக இருக்குது. அதனால் வெளியில் எடுத்தோம். ஒரே ஒரு 3 இருக்குது. ஒரே ஒரு 3 தான் இருக்குது, இன்னொரு 3 வேணும். அப்போ இது ஒரு முழு வர்க்க எண் அல்ல. It is not a square number. அவ்வளோதான்.